ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன். ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன். அதாவது அதிமுக முத சிந்திச்சிங்க, இன்னும் கூட்டணியே அமைக்கல. அமைக்காத போது ஒரு கற்பனையான கேள்விக்கு நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்?
உங்களோட கூட்டணிக்கு பாமகவையும் பாஜகவையும் வரவேற்க கதவு திறந்து வச்சிருக்கீங்களா?
கதவை திறந்து வச்சுக்கிறது, கதவை மூடுறதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் மற்ற கட்சியில் அப்படி இருக்கும். அதிமுக வர்றதை பொறுத்த வரைக்கும் ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து இந்த லஞ்ச லாவணியமில்லை இந்த அரசை, மக்களோட ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஒத்த கருத்துக்கள் உள்ள கட்சி எதாவது நினைக்கிறீங்க சார்?
அது யார் யார் வராங்களோ அவங்கள ஒத்த கருத்துடைய கட்சி தான்.
இல்ல, அதுல பாஜக பாமக இருக்கா?
எங்களுடைய கட்சியோடு எங்க கட்சியுடைய கொள்கையின் அடிப்படையில் யாரெல்லாம் எங்களோடு விருப்பப்பட்டு வர்றார்களோ அவர்களெல்லாம் ஒத்த கருத்துடைய கட்சி தான்
ஏற்கனவே ஒத்த கருத்துக்கள் வச்சீங்களா?
சார். அதாவது முதல் நல்லா ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் என்பது அவ்வப்போது வருகின்றது. 5 ஆண்டுக்கு ஒரு முறை சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவர் தான் கூட்டணி அமைக்கிறார். அந்த தேர்தலுக்கு நெருகின்ற பொழுதுதான் அந்த கூட்டணி யாரோட தலைமையில யார் கூட்டணி இருப்பாங்கன்னு தெரிய வரும். அதுக்கு முந்தி எது சொன்னாலும் நிற்காது.
எல்லா அரசியல்
அதாவது அதிமுக முத சிந்திச்சிங்க, இன்னும் கூட்டணியே அமைக்கல. அமைக்காத போது ஒரு கற்பனையான கேள்விக்கு நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்?
உங்களோட கூட்டணிக்கு பாமகவையும் பாஜகவையும் வரவேற்க கதவு திறந்து வச்சிருக்கீங்களா?
கதவை திறந்து வச்சுக்கிறது, கதவை மூடுறதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அதெல்லாம் மற்ற கட்சியில் அப்படி இருக்கும். அதிமுக வர்றதை பொறுத்த வரைக்கும் ஒத்த கருத்துடைய கட்சிகள்லாம் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து இந்த லஞ்ச லாவணியமில்லை இந்த அரசை, மக்களோட ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
ஒத்த கருத்துக்கள் உள்ள கட்சி ஏதாவது நினைக்கிறீங்க சார்?
அது யார் யார் வராங்களோ அவங்கள ஒத்த கருத்துடைய கட்சி தான்.
இல்ல, அதுல பாஜக பாமக இருக்கா?
எங்களுடைய கட்சியோடு எங்க கட்சியுடைய கொள்கையின் அடிப்படையில் யாரெல்லாம் எங்களோடு விருப்பப்பட்டு வர்றார்களோ அவர்களெல்லாம் ஒத்த கருத்துடைய கட்சி தான்
ஏற்கனவே ஒத்த கருத்துக்கள் வச்சீங்களா?
சார். அதாவது முதல் நல்லா ஊடக நண்பர்களும் பத்திரிகைகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தல் என்பது அவ்வப்போது வருகின்றது. 5 ஆண்டுக்கு ஒரு முறை சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். அரசியல் சூழ்நிலைக்கு தக்கவர் தான் கூட்டணி அமைக்கிறார். அந்த தேர்தலுக்கு நெருகின்ற பொழுதுதான் அந்த கூட்டணி யாரோட தலைமையில யார் கூட்டணி இருப்பாங்கன்னு தெரிய வரும். அதுக்கு முந்தி எது சொன்னாலும் நிற்காது.
எல்லா அரசியல்.